அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து போராட்டம் வந்து முடிகிற நிலையை அடைஞ்சிருக்கு. இது முதல் காரணம் ஹிப்ஹாப் தமிழா நீலா எச்சடா, எதுக்கு நீ பேசுற? உளவுத்துறை உன்னை பண்ணுது, ராதனை பண்ணுது, உளவுத்துறை பண்ண இருந்துட்டு போட்டோம். ஏன் உன் குடும்பத்துல ஒருத்தரும் கொல்லப்பட்டாலும் நீயும் கொல்லப்பட்டாலும் தமிழருக்காக நின்றுக்கணும்டா. எதுக்கு நீ பாட்டு போட்ட? போடாமலே இருந்துருக்கலாமே. சிவசேனாதி பையா, நீங்க எதுக்கு நீங்க ஏன் பண்ணணும்? நீங்க தமிழருக்காக பண்ணாமலே இருந்திருக்கலாமே. எதுக்கு இவ்வளவு பெரிய இழிச்ச தமிழ்நாடு முழுவதும் பண்ண வச்சு அண்ணன் தம்பிகளை அடிப்பாங்க வைக்கிறீங்க? அதுதான் உங்க ஆசையா? காங்கேயம் காலையில நீங்க ப்ரிசீவ் பண்ணி வச்சுருந்தா ப்ரிசீவ் பண்ணி வச்சீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட பேர் வைக்கிங்க. தனிப்பட்ட பேரு தமிழனுக்காக போராடுற ஒவ்வொருவனும் அடிபட்டு தான் ஆகணும். இப்ப நீ எதுக்கு நீ இந்த போராட்டத்தை முடக்கணும்னு பாக்குற? லாரன்ஸ் நீ ஏன் லாரன்ஸ் ஒற்றை தலைமை பண்ண? இதுக்குதான் முக்கியமான காரணமே. நீ ஹிப்ஹாப் தமிழா, நீ வந்து ஒரு கோட்டுக்குள்ள நாங்க எல்லாருமே போயிருந்தோம். நீ கன்ஃபியூஸ் பண்ணத்தான் எங்களோட முதல் தோல்வியே. நீ யாரு எங்களை தடுக்கிறதுக்கு? எச்ச பையா, தமிழ்ல தானே நின்ன. காசா குத்துறானு உனக்கு உளவுத்துறை தான் பிரசன்ட் பண்ணிச்சு, எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை விட போராட்டத்தில் நாங்க நின்றுக்கோம். 2011-13 ஈழத்தமிழருக்கான போராட்டம் இது ஜல்லிக்கட்டு தமிழரின் அடையாளம். ஆனா ஈழத்தமிழர் போராட்டத்துக்கு நாங்க இதை விட மோசமா அனுப்பிச்சிருக்கோம் உளவுத்துறையால. ஏன் உளவுத்துறை உன்னை தத்துதுன்னா நோவுதாடா உங்களுக்கு? எச்ச பசங்களா, போலீஸ் போலீஸ் நீங்களா? டேய், நீங்களா நான் சட்டையை கட்டி போட்டு வாங்க வேண்டியதாண்டா. இப்ப பீச்ல மெரினால சோறு நீங்க துண்டுறீங்களா? லைவ் போடுறான் நியூஸ் செவன்ல, சோறு நீங்க துண்டுறீங்க. மீனவ மக்கள் பறையர்கள் வீரமா வந்து குடுக்குறான் படகு வழியா, அது எல்லா சமுதாயத்தினரும் சாப்பிடுறான். அந்த சாப்பாடை புடிங்கி நீ சாப்பிட்டு மாணவர்கள் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நீ அவுத்து விடுற. எச்ச பசங்க அடே, உங்கெல்லாம் நம்பணும் வரா தமிழ தமிழ் உண்மையாலே ஒருத்தர் போலீஸ்காரன் பேசினா அவனையே சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ஒட்டு மொத்தமா தமிழினத்துக்கு செய்த துரோகி, துரோகி முதல் துரோகி இப்ப தமிழா, இரண்டாவது துரோகி நம்ம முதல்வரா இருக்கிற அவரு. தமிழினத்துக்கு மொத்தமா செஞ்சு தமிழனே செஞ்சுட்டீங்களா? லாகவா லாரன்ஸ் உட்பட தெலுங்கு பார்ப்பன மதிக்கிற நீ செஞ்ச மொத்தமா ஒற்றை தலைமைக்குள்ள மோட்டும் போது எங்களுக்கு ஆபத்தே வந்தது. தலைமை இல்லாம இங்க சுத்தி சுத்தி இருக்கும்போது எங்களுக்கு ஆபத்தே கிடையாது. நீ சூப்பரா பண்ண வச்சுட்டு போனா நீயும் தமிழன் தான், இந்த சிஎம் தமிழன் தான், இப்ப தமிழா நீயும் தமிழ் தான், கார்த்திகேயா நீங்களும் தான் சொல்ற. எவ்வளவு பேர் எவ்வளவு போராட்டங்களை தொடர்ந்தோம், உங்களுக்காக தான் நம்ம தொடர்ந்தோம். 10 வருஷமா காலத்துல இருந்து என்ன பிரச்சனை? உயிரே போனாலும் உளவுத்துறை உங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொரு நபர்களும் துண்டு துண்டா வெட்டி போட்டுருந்தா கூட நீங்க நின்றுக்கணும். அப்பதான் நீ தமிழா. நாங்க நிக்கல. எத்தனை பேர் தடி அடிச்சாங்க, அக்கா தங்கச்சி தம்பி போலீஸ் எச்ச பசங்க. உங்க வீட்டுல இருக்க உன் பொண்டாட்டி வந்திருந்தா அடிச்சிருப்பாரு, உன் தம்பி வச்சிருப்பியா, இல்லைன்னா உன் பிள்ளைங்களை வச்சிருப்பியா? அப்படி அடிக்கிறா. சோறு கூட வாங்கி துண்ண புடிங்கி துண்ண நாயே புறம்போக்கு. எப்படா நீ எங்களை அடிக்கலாம்? அவ்வளவு பேரோட உணர்வுடா, 10 லட்சம் பேரோட உணர்வு, 98 லட்சம் பேர் போராடா தமிழ்நாடு ஃபுல்லா. 12 கோடி தமிழ்நாடு உணர்வு ஈஸியா அடிச்சு ஒத்திக்கலடா எச்ச பசங்க. நீ ஏன் நேத்து விட்டு ஹிப்ஹாப் தமிழ வீடியோ? ஒரு தப்பு நடக்குதானே செய்யும். லட்சம் பேர் போறான்னா ஒரு ஜாதி பத்தி பேசதான் தெரியுமா, இந்து மதத்தை பத்தி பேசதான் செய்வான். ஒட்டுமொத்த முஸ்லீம் இந்து கிறிஸ்டியன் எல்லாரும் சேர்ந்து போறான விஷயத்த ஒரே வீடியோ போட்டு கலக்கியடா. புறம்போக்கு புறம்போக்கு. ஏன்டா அப்படி? நீ தமிழதான்டா, தமிழதான்டா, சேலத்துல தானே பிறந்த, கவுண்டரா உடியாராடா? டேய், நீ தமிழா தானே இருந்த.
ஏன்டா இப்படி மாறின? ஐயோ ஐயோ, ஒட்டுமொத்த அழிப்புக்கு நீதான் காரணம். தமிழ் நாளைக்கு அழிஞ்சா நீ பொறுப்பேற்றுக்கணும். வீடியோ ரிலீஸ் பண்ண கார்த்திகையா நீங்களும் பொறுப்பேற்றுக்கணும், சிவனாதிபதி நீங்களும் பொறுப்பேற்றுக்கணும், லாரன்ஸ் நீங்களும் பொறுப்பேற்றுக்கணும், இந்த சிஎம் பொறுப்பேற்றுக்கணும், எல்லாமே நீங்களே பொறுப்பேற்றுக்கணும். காவல்துறை நீங்க உங்களை மாதிரி ஒரு கேவலமான துறை உலகத்திலே கிடையாது. எல்லா துறைகளும் எனக்கு சப்போர்ட் பண்றான், தமிழனுக்கு சப்போர்ட் பண்றான். நீ மட்டும் தமிழன் அடிக்கிற. கேரளால போய் பாருடா டேய், அவன் மூத்திரத்தை குச்சா கூட அடங்க மாட்டேடா. தமிழின துரோகிகளால தான் தமிழ வீழ்ச்சி அடைந்தான். வேற ஒரு சமுதாயத்தினரோ தெலுங்கர்கள் கூட நமக்கு சப்போர்ட் தானே பண்ணலாம், மலையாளத்தாலும் நம்மளுக்கு சப்போர்ட் தான் பண்ணலாம். தமிழின துரோகிகளே நீங்க தானா. எச்ச பசங்களா போறவங்க எவ்வளவு பேர் ரத்தனா ரத்த சிந்தி போறான விஷயங்கள் எல்லாமே. சுந்தரலிங்களா 76 நாள் வந்து போராடி தானே அந்த தமிழ்நாட்டின் பேர் வாங்க காரணமா இருந்தது. அவர் உயிரை இழந்துதான் போறாங்க. அப்போ நீ ஜல்லிக்கட்டுக்காக போறா, இப்ப தமிழ்நாடு நீ உயிரை இழ, நாங்களும் உயிரை இழந்தானே போராடுறோம். இப்ப ஒண்ணுமே இல்ல. அந்த அடி தடியடில யாராவது ஒருத்தர் இறந்தா நீ பொறுப்பேற்றுப்பியா? நீ பொழைச்சிட்ட, நீ உசுப்பேட்டி விட்ட பையன் தான் எல்லாரும் போறாங்க. எச்ச பசங்களா தமிழின துரோகியால தான் எங்க தலைவர் பிரபாகரன் எப்படி துரோகத்தால பண்ணாரோ அதே துரோகத்தால் தான் இந்த மாணவர் போராட்டம் இளைஞர் போராட்டமும் வீழ்ச்சி அடையத்திற்கான காரணம். இன்று சட்டசபையும் கூட்டல, அந்த நகலையும் நம்ம கிட்ட காட்டல. நல்லா புரிஞ்சுங்க, விவசாயத்துக்கான பிரச்சனையும் முடியல. அதே மாதிரி அவசர சட்டத்தின் நகலையும் காட்டல. அவசர சட்டம் ஒண்ணு போடவே படல. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ட்ரைட்டா பர்மிஷன் குத்துச்சு, நம்ம நடத்தியாச்சு. நடத்தி முடிச்சிட்ட அப்புறம் எல்லா கூட்டமும் கலைஞ்சிரும். கலைஞ்சிட்ட அப்புறம் 10 நாள் கட்சி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கும், அவசர சட்டம் செல்லாது, இது வந்து கரெக்டா செல்லாது, சட்டசபையும் கூடல, இந்த அவசர சட்டை செல்லாதுன்னு சொல்லி நிரந்தர தடையை ஜல்லிக்கட்டு மேல வைக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எதுவுமே பண்ண முடியாது. என்ன ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து இந்த பிரச்சனைக்காக அவசர சட்டம் போட்டீங்க, சோ உங்களால போட முடியாதுன்றான். இதுவே தீர்ப்புக்கு அப்புறம் போட்டீங்கன்னா, தீர்ப்புக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வந்திருந்ததுன்னா இப்ப தீர்ப்பு நின்று இருக்கும். அவசர சட்டம் தீர்ப்புக்கு அப்புறம் வந்ததுன்னா அப்ப அந்த இறுதி தீர்வு உச்ச நீதிமன்றத்துல வந்துட்டு அப்புறம் அது வந்து நமக்கு பிளஸ்ஸா வருதோ மைனஸா வருதோ, நமக்கு ஆதரவா வருதோ ஆதரவு இல்லாம வருதோ, ஆனா அதுக்கு அடுத்தது வந்து அவசர சட்டமோ மத்த சட்டமோ போட்டு பண்ணா புது கேஸ் தான் போட முடியும் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக. அது வீட்டாகட்டும் யாரா வேணா ஆகட்டும். அப்ப புது கேஸ் ஃபைல் பண்ணி அந்த கேஸ் நடக்கிறதுக்குள்ள 4-5 வருடங்கள் ஜல்லிக்கட்டு நடந்துரும். ஆனா தீர்ப்புக்கு முன்னாடி அவசர சட்டம் வர வச்சு நம்மள ஒட்டு மொத்தமா கலைச்சான். ஆனா அப்ப கூட அதை புரிஞ்ச மாணவர்கள் கரெக்டா போராடணும். உங்க 4 பேருக்காக நாங்க போராட்டங்கள் இல்லை, தமிழர் அடிப்படை உரிமைக்கான விவசாயம் இல்லாம எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு விவசாயம் செத்து போனா ஜல்லிக்கட்டு நடத்த முடியுமா? பேசுறீங்க இஷ்டத்துக்கு. பெப்சி கோகால தான் விவசாயம் அழியுது, விவசாயம் அழிந்தா ஜல்லிக்கட்டு அழியும், எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. நீ எப்படி பேசலாம்? பெப்சி கோக்கை தடை பண்றவங்களா எத்த பையா? ஜல்லிக்கட்டுக்குள்ள தானே எல்லாமே இருக்கு. விவசாயம் இருக்கு, விவசாயம் இருக்கிறதா அந்த கார்பரேட் கம்பெனி இருக்கு. கார்பரேட் கம்பெனி வந்து கோக் பெப்சி எதிர்த்தா அவன் என்ன நம்ம நினைப்பான், அடப்பாவி புது வகை ஏன் ஒரு பால் விற்க வந்தோம், இன்னைக்கு பார்த்தா இருக்கிற கோக் பெப்சியும் போதும்னு நினைச்சிருப்பான்டா. மொத்தமா எல்லா அறிவுகளும் படைச்ச நீயே அப்படி பண்ணனா அப்ப ஒண்ணுமே அறிவு இல்லாத அத்தனை பேர் போராடணுமே, தமிழர் உணர்வுக்காக மட்டும் தமிழன்றதுக்காக மட்டுமே போராடணும். பத்தியா வெற்றி செஞ்ச உன்னோட வீடியா தான் இந்த வீழ்ச்சிக்கான காரணம். வீழ்ச்சிக்கான காரணம் இப்ப தமிழா தான். நீ தான் தமிழன துரோகிதான் நாய் எச்ச.